Hello friends, welcome back K P S channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட குறிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட குறிப்பை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன ஜோதிட குறிப்பை பார்க்க போகிறோங்கிறத ஷேர் பண்ணுறேன். என்ன ஜோதிட குறிப்பை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது மே மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. மே மாதம் எட்டாம் தேதியிலிருந்து பயங்கரமான மாற்றமானது ஒவ்வொரு ராசிக்கும் ஏற்பட போகுது. காரணம் என்னன்னா மே மாதம் நடக்கக்கூடிய கிரகங்களுடைய அமைப்பு மாற்றங்கள் தான். மே மாதம் கிரகங்களுடைய அமைப்பு மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் மிதுன ராசிக்கார நேர்களுக்கு என்ன தலையெழுத்து மாறுங்கிறத இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். மிதுன ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு மே மாதம் என்ன தலையெழுத்து மாறுங்கிறது தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஆக்சுவலி சிவன்மலை உத்தரவு பெட்டி கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சிவன்மலை உத்தரவு பெட்டியில் அந்த ஆண்டவர் உத்தரவு எப்படி சமுதாயத்தில் குறிப்பிட்ட சில நாட்கள் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமோ அதே போல் இந்த மே மாதத்தில் கிரகங்களுடைய அமைப்பு கிரக மாற்றங்கள் குறிப்பிட்ட தாக்கத்தை ஒவ்வொரு ராசிக்கும் ஏற்படுத்தும். அதில் மிதுன ராசிக்கார நேயர்களுக்கு என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். ஸோ மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த ஒரு வீடியோ ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களோட ராசிக்கு இந்த மேலே என்ன நடக்குங்கிறத நீங்கள் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க முடியும். தொழில் வாழ்க்கை எப்படி இருக்கும், வேலையில் எப்படி இருக்கும், குடும்பம் எப்படி இருக்கும், உங்களுடைய பொதுவான வாழ்க்கை எப்படி இருக்கும், இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே எப்படி நீங்கள் பலன்கள் பெற போகிறீங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ தெளிவாக இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பலனை மே மாதத்துக்கு தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். ஸோ மிதுன ராசிக்காரங்க மிருகசீரிடம் மூணு நாலு பாதம், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதம் இதில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ மிதுன ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலைகள் எப்படி இந்த மே மாதம் அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறாரு. திகிரிய வீரியஸ்தானத்தில் கேது இருக்கிறாரு. பாக்கியஸ்தானத்தில் சனி ராகு இருக்கிறாரு. தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறாரு. லாபஸ்தானத்தில் சூரியன் புதன் இருக்கிறாங்க. அயனசைன போகஸ்தானத்தில் குரு சந்திரன் இருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் இந்த மாதம் கிரகநிலைகள் வள வரப்போகுது. இதில் அயனசைன போகஸ்தானத்தில் குரு சந்திரன் கூட்டணி, அப்புறம் லாபஸ்தானத்தில் சூரிய புதன் கூட்டணி. இந்த கிரக கூட்டணியே உங்களுக்கு பயங்கரமாக இருக்க போகுது. இந்த கிரக கூட்டணியால் என்ன பலன்கள்லாம் பெறுவீங்கிறத வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க.
அப்புறம் இந்த மாதம் கிரக மாற்றங்களும் இருக்குது. கிரக மாற்றங்களில் ஃபஸ்ட்டு மே பதினொன்றாம் தேதி அன்னைக்கு நடக்கும். அன்னைக்கு குரு பகவான் அயனசயன போகஸ்தானத்திலிருந்து விலகி ராசிக்கு மாறுறாரு. அதுக்கப்புறம் மே பதினாலாம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் லாபஸ்தானத்திலிருந்து விலகி அயனசயன போகஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதை தொடர்ந்து கரெக்டாக மே பதினாறாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் லாபஸ்தானத்திலிருந்து விலகி அயனசயன போகஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதுக்கப்புறமா மே முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான் தொழில்ஸ்தானத்திலிருந்து விலகி லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த மாதிரி முக்கிய கிரக மாற்றங்கள் இந்த மாதம் இருக்குது. இந்த கிரக மாற்றங்கள், கிரக அமைப்புகள் இதனோட அடிப்படையில் உங்களுக்கு என்ன நடக்குங்கிறத ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இதற்கேற்ப நீங்கள் இந்த மே மாதம் நடந்து பயன்பெறுங்க. மே மாதம் இருபத்தி ஐந்து நாட்களுக்கு மேலே இருக்குது. இந்த இருபத்தைந்து நாட்களும் இதற்கேற்ப நீங்கள் நடந்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதிர்ஷ்டம்தான். சரி வாங்க, என்ன பலன்கங்கிறத பார்க்கலாம். எந்த நேரத்திலையும் அனைவருக்கும் உதவக்கூடிய இயல்பு உடையவங்க தான் நீங்கள். இப்படி இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு நீங்கள் கற்பனை வளமும் கலை ஆர்வமும் மிக்கவர்களாக இந்த மாதம் திகழ போறீங்க. அதனால் இந்த மாதம் நீங்கள் என்ன விருப்பப்படுறீங்களோ அது உங்களுக்கு கைகூடும். அப்புறம் பயன் தரக்கூடிய செயல்களில் ஈடுபடுவீங்க. அது உங்களுக்கு இன்னும் மகிழ்ச்சியை வந்து ஏற்படுத்தும். அப்புறம் காரியங்களில் கூட உங்களுக்கு அனுகூலமானது உண்டாகும். எல்லாத்துக்கும் மேலே உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அதன் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் இந்த மாதம் வந்து கிடைக்கும். ஸோ மனதில் தைரியம் உண்டாகும். பணவரவு குறைவாக இருந்தாலும் தைரியத்துக்கு குறைவு இருக்காது. வாழ்க்கை துணையுடைய உடல்நலத்தில் கவனமாக இருக்கணும். அவங்களுடைய உடல்நிலையில் கொஞ்சம் பாதிப்பு வர வாய்ப்பு இருக்குது. அதனால் அவங்களுடைய உடல்நலத்தில் கவனமாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா அது தொடர்பான காரியங்களில் திடீர் நெருக்கடி ஏற்பட்டு நீங்கும். ஆனால் வழக்கம் போல் வியாபாரம் இருந்தாலே உங்களுடைய பண தேவை வந்து நீங்கள் பூர்த்தி செய்து கொள்ளலாம். அதனால் வழக்கம் போல் வியாபாரம் இருக்கிற மாதிரி வியாபாரத்தை பார்த்து கொள்ளுங்க. அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு, உங்களுக்கு எந்த வேலையை இந்த மாதம் செய்யறதுக்கு முன்போ அது பற்றி அதிகம் யோசிக்கணும். உங்களுக்கு அதை யோசித்து செயல்பட்டால் நல்லது. சிலருக்கு புதிய வேலை வந்து கிடைக்கலாம். குடும்பத்தில் சகஜமான நிலை காணப்படும். அந்த சகஜமான நிலை காணப்படுவதற்கேற்ப செயல்படுங்க. அப்புறம் கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமையானது இந்த மாதம் நீங்கும். பிள்ளைகள் உங்களுடைய சொல்படி நடப்பது மனதுக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியை வந்து தரும். பெண்களுக்கு கூட காரிய அனுகூலம் இந்த மாதம் உண்டாகும். நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் எதிர்பார்த்தது போல கிடைக்கும். திடீர் பண தேவை உண்டாகலாம். எதிர்பார்த்த இடத்துல நீங்கள் உதவிகள் வந்து கிடைக்கணும்னு முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்ததுக்கேற்ப உதவிகள் கிடைக்கும். இது பெண்கள் உங்களோட ராசிக்கு சொல்லப்பட்ட அதிர்ஷ்ட பலன். அப்புறம் நீங்கள் கலைத்துறையில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியான காலகட்டமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. பணவரவு தாராளமாக இருக்குது. வாய்ப்புகள் உங்களை தேடி தானாக வரும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகள் உங்களில் சிலருக்கு ஈஸியாக வந்து கிடைக்கும். அப்படி கிடைக்கும் போது அந்த வாய்ப்பை பயன்படுத்தி முன்னேற பாருங்க என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் அரசியல் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு லாபமான காலமாக இந்த மாதம் அமையும். பணவரவு திருப்தி தரும். எதிர்பார்த்த செய்தி உங்களுக்கு வந்து சேரும். சிலர்லாம் மேலிடத்துல நேரடி அங்கீகாரத்தை பெறுவீங்க. அதனால் உங்களுடைய அரசியல் வாழ்க்கை இன்னும் மேன்மைக்கு வரும். அப்புறம் மாணவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மாணவர்களுக்கு தொழிற்கல்வி கற்பதில் இன்ட்ரெஸ்ட் உண்டாகும். திட்டமிட்டு படிக்கிறது எதிர்காலத்துக்கு நல்லது. திறமையோடு காரியங்கள் வந்து செய்தீங்கன்னா உங்களோட திறமைக்கேற்ப அங்கீகாரம் கிடைக்கும். இது மாணவர்கள் உங்களுக்கு சொல்லப்பட்ட பலன். அவ்வளோதாங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் தான் இந்த மே மாதம் கிரகங்கள் மூலிமா கிடைக்க போகுது. நெக்ஸ்ட்டு உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சு பயன்பெறுங்க. ஃபஸ்ட்டு மிதுன ராசி மிருகசீரிடம் மூணு நாலு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் வாழ்க்கை துணை மூலம் ஆதாயம் கிடைக்க பெறுவீங்க. உறவினர்கள் நண்பர்கள் மூலம் தக்க தருணத்தில் உதவிகள் கிடைக்கும். பிள்ளைகள் வழியில் எதிர்பார்த்த நன்மைகள் உண்டாகும். அவர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். செலவுகள் உங்களுக்கு ஏற்படும். பயண சுகமானது கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் கிடைப்பது தாமதப்படும். அதுக்காக பொறுமையாக இருக்கணும். இது மிருகசீரிடம் மூணு நாலு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் திருவாதிரையில் பிறந்த மிதுன ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் தேவையான பண உதவி கிடைக்கலாம். மறைமுக எதிர்ப்புகள் விலகும். எதிரிகளும் நண்பர்களாவாங்க. கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்கணும். முன்னேற்றம் உண்டாகும். உங்களுக்கு பின்னால் உங்களை பற்றி புறம் பேசியவர்கள் உங்களிடம் சரணடைவாங்க. இருந்தாலும் எதிலும் எச்சரிக்கை தேவை என்பது உங்கள் நட்சத்திரத்துக்கு இந்த மாதம் சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் எதிர்பாராத செலவு உண்டாகும். எதிர்பார்த்த வெற்றி கிடைப்பதில் தாமதம் உண்டாகும். எதிர்பாராத பணவரவு இருக்கும். புதிய நண்பர்களுடைய சேர்க்கை ஏற்படும். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் இன்ட்ரெஸ்ட் காட்டணும். அப்போ தான் உங்கள் எதிர்ப்புகளானது நீங்கும். இது புனர்பூசத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நட்சத்திரத்துக்கு ஏற்ப நீங்கள் என்ன பலனை பெற போகிறீங்கிறதையும் உங்களுக்கு சொல்லிட்டேன். இதற்கேற்ப மே மாதம் நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் மே மாதம் பண்ண வேண்டிய பரிகாரம் குருவை வணங்கணும். ஒவ்வொரு நாளுமே குருவை வணங்கி உங்கள் நாளை தொடங்கணும். இதனால் உங்களுடைய மனக்கவலையும் நீங்கும். எதிர்பார்த்த காரிய வெற்றி உண்டாகும். மெயினாக குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். அப்புறம் உங்களுக்கு இந்த மாதம் சந்திராஷ்டம தினம் பதினெட்டு பத்தொம்போது.
அதிர்ஷ்ட தினம் பதினொன்று பன்னெண்டு. உங்களுக்கான முழு பலன்கள் இதுதாங்க குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ அப்டேட்டடாக வரும். அதை எல்லாமே தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இன்ட்ரெஸ்ட்டோட வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.